முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஐயா அவருடைய மரணம் ஒட்டுமொத்த இந்திய தேசத்தையே சோக கடலில் ஆழ்த்திட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்தியர் அனைவராலுமே கட்சி, மதம், இனம் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டு அவரை உண்மையிலேயே நேசித்த மக்கள் உண்டு. அதனால தான் அவருடைய மரணம் இன்றளவும் அது அந்த சோக நிகழ்வாகவே மக்களுடைய மனசில் இருக்குது. அவரை பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்கள் நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். இதை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, அதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. அவர் உலகமயமாக்குதல், தாராளமயமாக்குதல், தனியார் மயமாக்குதல் அப்படிங்கிற ஒரு மூன்று விதமானதையும் பொருளாதாரத்தில் சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர். அவர் தேர்தலில் நின்று தோல்வி அடைஞ்சாலும் மக்கள் மனதில் நின்று வெற்றி பெற்றவர். மக்களுடைய மனசில் அவர் வெற்றி பெற்றவராகவே தான் இன்றைக்கு வரைக்கும் கருதப்படுறாரு. நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்தார். அது உண்மையிலேயே வறுமை ஒழிப்பு திட்டமாகவே பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா கிராமப்புறங்களில் ஏழை மக்கள் அவங்க பெருமளவு பயன்பெறதுக்கு இந்த நூறு நாள் மகாத்மா காந்தியின் வேலை திட்டம் அது உண்மையிலேயே மக்களுக்கு, கிராமப்புற மக்களை கேட்டால் தெரியும், அவங்க அதில் ரொம்பவே பயனடைஞ்சிருப்பாங்க. அதை அறிமுகப்படுத்தினவர், அதை செயல்படுத்தினவர் மன்மோகன் சிங் ஐயா அவர்கள். அது மட்டும் இல்லை, படிப்பில் ரொம்ப கெட்டிக்காரர். ஆக்ஸ்ஃபோர்டு பல்கலைக்கழகம், கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் அவர் பட்டங்களை பெற்றவர். அவங்க வீட்டில் எல்லாருமே அவரை மருத்துவராக்கிடணும் அப்படின்னு ரொம்பவே முயற்சி செஞ்சாங்க. ஆனால் அவர் பொருளாதாரத்தில் தான் நான் நிபுணராக வரணும் அப்படின்னு தன்னுடைய மனசில் அவர் நினச்சதை சாதித்து அதில் சரித்திரம் படைத்தவர் மன்மோகன் சிங் ஐயா அவர்கள். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கிட்டத்தட்ட பத்தாண்டு காலம் பிரதமராக அவர் பதவியில் இந்தியாவை அவர் தான் பிரதமராக, இந்திய பிரதமராக அந்த பதவியில் உண்மையிலேயே ஒரு அந்த பதவிக்கு பொருத்தமானவராக இந்திய தேசத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு குடிமகனாக அவர் இருந்தார். அது மட்டும் இல்லை, அவர் பொறுப்பில் இருக்கும் பொழுது ஹார்ட் ஆப்ரேஷன் ஒன்று அவருக்கு பண்ணியிருந்தாங்க, இதய சிகிச்சை. அந்த சிகிச்சை முடிஞ்ச உடனேயே மருத்துவர்கிட்ட அவர் கேட்ட முதல் கேள்வி, என்னோடய நாடு எப்படி இருக்குது அப்படின்னு தான் முதல் முதல் அவர் வந்து மருத்துவர்கிட்ட கேட்டிருக்காரு. ஆப்ரேஷன் பண்ண மருத்துவர்கிட்ட. ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு தனக்கு நினைவு வந்த உடனேயே முதல்ல கேட்ட கேள்வி, என்னோடய நாடு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டதாக அந்த மருத்துவர் நெகிழ்ச்சியோட இப்போது சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு நாட்டின் மேலே ரொம்பவே அன்பும் கரிசனையும் கொண்ட ஒரு நல்ல தலைவனாக மன்மோகன் சிங் ஐயா அவர்கள் இருக்கார். நிறைய பேச மாட்டார், ரொம்பவே வாய் திறக்காத பிரதமர், மௌனமான பிரதமர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அவரோடு பயணித்தவங்களுக்கு தான் தெரியும், அந்த ராஜ்யசபா அப்படின்னு சொல்லக்கூடிய மாநிலங்களவையில் நல்ல அதிகமான மக்களுக்காக, மக்களுடைய திட்டங்களுக்காக, மக்களுடைய கேள்விகள், மக்களோட மக்கள் என்னென்னலாம் இந்த தேசத்தை பார்த்து கேட்கணும், ஆளுங்கட்சியினரை பார்த்து கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே வந்து அவர் வந்து அந்த ராஜ்யசபாவில் பேசியிருக்கார். ஒரு சின்ன விஷயத்த கேட்டால் கூட நல்லா நறுக்குன்னு கேள்விகளை கேட்கக்கூடிய ஒரு பிரதமராக, ஒரு நல்ல ஒரு தலைவராக அவர் இருந்திருக்கார். அந்தளவுக்கு அவருடைய அறிவு, பொருளாதாரம், நாட்டினுடைய ஜிடிபியை உயர்த்தினதில் அவர் பெரும் பங்கு அவருக்கு இருக்குது. அதே போல் அவருடைய தலைப்பாகை தலைப்பாகையை பற்றி சொல்லணுன்னா எப்போவுமே ஒரு நீல நிறத்தில், ஒரு ப்ளூ கலரில் தான் தலைப்பாகவை அணிஞ்சிருப்பார். அதை பற்றி ஒரு முறை கேள்வி கேட்டாங்க, இந்த சீக்கியர்கள் வந்து நிறம் வேறு வேறு நிறத்துலலாம் தலைப்பாகை அணிகிறாங்களே, நீங்கள் ஏன் எப்போவுமே ஒரே அந்த நீல நிறமே அணிஞ்சிருக்கீங்க, அந்த ப்ளூ கலர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா என்னன்னு கேட்கும் பொழுது அவர் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டார். என்னென்னா, ஆக்ஸ்ஃபோர்டு பல்கலைக்கழகம், கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் அவர் படிக்கும் பொழுது அங்கே வந்து அந்த சீக்கியர்கள் தலைப்பாகை அணியிறது அவங்களுடைய சம்பிரதாயம், அவங்களுடைய கட்டாயம். அதன்படி அவங்க தலைப்பாகையை கழட்டக்கூடாது. ஆனால் இந்த பல்கலைக்கழகத்தில் நீல நீல கலரில், நீல நிறம், ப்ளூ கலரில் மட்டும்தான் தலைப்பாகை அணியணும் அப்படின்னு மாணவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுச்சு. அதனால தான் அவர் மாணவராக இருக்கும் பொழுது இந்த நீல நிற தலைப்பாகையை அந்த பல்கலைக்கழகங்களில் படிக்கும் பொழுது அவர் அணிஞ்சிட்டு இருந்தார். அந்த நினைவு எனக்கு எப்போவுமே இருக்கணும் அப்படின்றதுனால மட்டுமே அவர் வந்து நீல நிற தலைப்பாகை நான் அணிஞ்சிருக்கேன் அப்படின்னு பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் அவர் சொல்லியிருந்தார். தான் படித்த கல்லூரியில் நீல நிற தலை தலைப்பா தலைப்பாகை மட்டும்தான் அணியணும். அந்த நீல நிற தலைப்பாகை நான் அணிஞ்சிட்டு இருந்தேன் என்னுடைய கல்லூரி நாட்களில். அது என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாட்கள். அந்த நாட்களை நான் எப்போவுமே நினைவு கூர்வேன்னு சொல்லி தன்னுடைய மரணம் வரைக்கும் அவரை வந்து அந்த மரணத்தில் தகனம் பண்ண, அந்த உடல் தகனம் பண்ண போகிற அந்த சமயம் வரைக்குமே அவர் அந்த நீல நிற தலைப்பாகையை அணிஞ்சிட்டு இருந்தார். அதனால் அவருடைய அந்த நீல நிற தக தலைப்பாகை ரொம்பவே பெரிதளவில் பேசப்பட்டுச்சு. ஆனால் அது ஏன், எதுக்காக அந்த நீல நிற தலைப்பாகை அணிஞ்சார் அப்படிங்கிறது இது ஒரு பெரிய காரணம் அப்படின்ட்டு. ஒரு முறை ராஜ்யசபாவில் அவர் இருக்கும் பொழுது அந்த உணவு இடைவேளை சமயத்தில் அவர் பெரும்பாலுமே ரெண்டு சப்பாத்தி, ஒரு வெங்காயம், அதுபோல் மிளகாய், அதை வச்சுக்கிட்டு தான் அவர் சாப்பிடுவாராம். அவருடைய மதிய உணவு அது மட்டும்தான். ரொம்ப எளிமையாகவே அவர் வாழ்ந்தார் அப்படின்னு அவரோட பயணம் பண்ண எம்பிக்கள் வந்து இந்த விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் அவர் வந்து இறந்து போகும் பொழுது கூட சீக்கிய முறைப்படி அவரை வந்து உடல் தகனம் பண்ணாங்க. இறந்ததுக்கு பிறகு அவருடைய உடலை சந்தன கட்டையில் வச்சு எரித்தாங்க. இதெல்லாமே வந்து அவரை சுற்றி அவருடைய மரணம், அவர் வாழ்ந்த நாட்கள், இதை பற்றியான விஷயங்கள். இந்த விஷயங்களை மற்றவங்களுக்கு தெரிய தெரியணும், தெரியப்படுத்தணும், தெரியாதவங்க தெரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு.